சண்டி ஹோமம் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு அன்பர் என்கிட்ட கேட்டது, இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிட்டாலோ இல்லை இந்த வீடியோவில் வரக்கூடிய மந்திரங்களை கேட்டாலோ நம்மளோட கர்மா கரையுமா? அதாவது நமக்கு முழுக்க முழுக்க ஒரு நல்வாழ்க்கையை அந்த ஹோமம் பார்க்குறதால கலந்துக்கிட்டதால் கிடைக்குமான்னு கேட்டார். இது உங்கள் எல்லாத்துக்குமே மனசுக்குள்ளே தேடுற கேள்வி தான். நம்மளோட இந்த வாழ்க்கை பாதையை மாற்றாது, கண்டிப்பாக மாற்றாது. ஆனால் அந்த பாதையில் வந்து விழக்கூடிய சின்ன சின்ன கற்கள், பெரிய பெரிய தடை கற்கள், சில நேரம் சின்ன சின்ன முள், ரொம்ப பெரிய விஷ முள், இப்படி மனிதர்கள் பலவாறாக நமக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் கண்டிப்பாக விலகும். அப்போ நம்மளோட வாழ்க்கை பாதை நம்ம நம்மளோட முன்முன் ஜென்ம கர்மாவனால் பாதை அமைக்கப்படுது. எல்லாத்துக்குமே பயணம் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. நாம் ஒவ்வொருவரும் பயணப்பட்டு போகக்கூடிய அந்த வழியில் வரக்கூடிய சிக்கல்களை சில நேரம் நாம்பளே தெரிஞ்சு அந்த சிக்கலை முடித்து அவிழ்க்கிறதும், சில நேரம் நல்ல மனிதர்களால் அவங்களோட சொற்களால் அவங்க ஒரு நேரம் அந்த வழிகாட்டும் போது அந்த ஒரு தீமைக்குள்ளே சிக்காமல் நம்ம இருக்கிறதும், சில நேரங்களில் யார் என்னன்னே தெரியாது, ஒரு தேர்ட் பர்சன் நமக்கு ஒரு இந்த பக்கமாக போ அப்படின்னு சொல்லுவார், இதை செய்ய அப்படின்னு சொல்லுவார். இப்போ நம்மள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம், இதை வந்து நீ இதை பண்ணி பாரேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஒரு பட்டை ரெண்டு துண்டு போட்டு ஒரு சதக்குப்பை நாட்டு மருந்து கடையில் இருக்கும், அதை ஒரு துளி போட்டு நீ அந்த ஒரு இதை உன்னோட மருந்தையும் சாப்பிடு, இதையும் கொஞ்சம் நீ குடிச்சு பாரேன் அப்படிம்பார். அந்த மூன்றாம் மனிதர் யாருன்னே நமக்கு தெரியாது. சில நேரங்களில் அதாவது ஒரு தெய்வ கடாட்சமாக ஒரு சித்தர்கள் போல் இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் அப்படி மனிதர்களாக வந்து சொல்கிறதும் உண்டு. இதெல்லாமே நீங்கள் அந்த யாகங்களில் கலந்துக்கிறது, அதை உண்மையாக நம்புறது, அந்த இடத்துல அந்த யாக வார்த்தைகளுக்கு நாம் உண்மையாக கட்டுப்பட்டு அதை நம்மளோட உள் செலுத்தி அந்த இடத்துல அமைதியாக நம்மளை கொண்டுட்டு போகிறது, இதெல்லாமே நமக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தும். அதுவும் சண்டி ஹோமத்தில் வரக்கூடிய அந்த சொற்கள், அவ அவங்க பிரயோகிக்கிற சிவாச்சாரியர்கள் புரோகிதர்கள் உச்சரிக்கிற அந்த சொற்கள் ஒரு ஊசி முனையை போன்றது. அப்போ ஏழ்நூறு ஸ்லோகங்களை அவங்க பாராயணம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல எல்லாருமா ஒரு சேர ஒரே ரிதத்தில் அவங்க சொல்லும்போது உண்மையாலுமே நமக்கு உடல் சிலிர்த்து அடங்கும். அந்த சொற்கள் அவ்வளவு வீரியமானது. அதான் நான் சொன்ன மாதிரி ஊசி முனை அது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும், அது போல் அந்த சொற்கள். அப்படி நாம் அதை நினச்சி அதை நம்பிக்கையோடு அந்த இடத்துல அந்த வார்த்தைகளை நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக நம்மளோட பயணம், வாழ்க்கை பயணம், அதில் வரக்கூடிய சிக்கல்களை இந்த இறை சக்தி பலவார மனுஷ ரூபத்தில், இயற்கை ரூபத்தில் நமக்கு கொடுக்கவே செய்யுது. சண்டி ஹோமத்தோட கிளிப்ஸை நான் ஒரு அந்த கடைசி உச்சக்கட்ட கிளிப்ஸ் அதை நான் போடுறேன். இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிறீங்கன்னு இல்லை இந்த மந்திரங்களை கேட்டுட்டு நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் வெயிட் பண்ணி பாருங்களேன். முதல்ல ஒரு ஒரு பதினைந்து நாட்கள் உங்களுக்கு ஒன்றும் புரிய, அதாவது சண்டி ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த ஒரு மண்டலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு உங்களுக்கு மந்திரிச்சு விட்டது போல் இருக்கும். ஒரு விஷயம் நல்லா இருக்கிறது போல இருக்கும். இவங்க சொல்கிறத நம்பலாமா வேண்டாமா, நம்ம குடும்பத்தில் ஏன் இப்படி இருக்காங்க, இப்படி அந்த அக்னி மூட்டக்கூடிய அந்த நேரம்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு ப ஒரு ஒரு ப பதினஞ்சு நாட்கள். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு புரிகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் விஷயங்கள்லாம் சரியாகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சக்தி இருக்குது, நம்ம நினச்சது நெகட்டிவாக நடக்கும்னு நினச்சோம், ஆனால் பாசிட்டிவாக நடக்குதே அப்படிங்கிறத அந்த நடுவில் இருக்க அந்த ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்கள் நீங்கள் அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்களேன். அடுத்து கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நெருங்கிறது, அந்த அந்த முப்பது நாட்களுக்கு மேலேயே உங்களுக்குள்ள ஒரு தீர்க்கமான ஒரு தீட்சண்யமான உங்களோட எண்ணங்கள் வலிமையாக இருக்கும். இது நம்ம கையில் இருக்குது, நம்மளால் முடியும். இது நம்ம கையில் இல்லை, இது நம்மளோட சக்திக்கு அப்பாற்பட்டு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா என்ன, ஒரு புயல் அடிக்குது, அது உங்கள் சக்திக்குள்ளே இல்லை இல்லையா, அது போல். அப்போ எது உங்களால் முடியும் முடியாது, இது ஏன் நல்லது நடக்குது, இது ஏன் நம்மளை குழப்பம் அடைய வைக்குது, ஏன் இவன் இப்படி பேசுகிறான், இவன் எதிரியாக மாறக்கூடியவனா, எல்லாமே உங்களுக்கு ஞான நிலையை தரும் கடைசி நாட்கள். சில விஷயங்களை நீங்கள் உள்ளே போவீங்க, சில விஷயங்களை விட்டுடணும்னு தோணும், சில விஷயங்களில் சில மனிதர்கள்கிட்ட இருந்து நீங்கள் விலகியே வருவீங்க. இதெல்லாம் நீங்கள் இதுவரையிலும் கடைபிடிக்காத ஒரு ஆச்சரியமாக நடக்கக்கூடியது. இதெல்லாம் நடந்ததுன்னா யாகம், யாகத்தில் நீங்கள் கலந்துக்கிட்ட அந்த பக்குவம், அந்த சொற்களை உள்வாங்கி அந்த இடத்த வந்து நீங்கள் ஆக்கிரமித்ததுனால வரக்கூடிய அவ்வளவு பாசிட்டிவ்களும் நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு தெரிய வரும்.
எல்லாரும் சொல்லுங்க, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரியே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா ஆயுர் தேகி தனம் தேகி சர்வ காமாம்ச தேகி மே புத்திரான் தேகி தனம் தேகி யசோ தேகி த்ரிஷோ தேகி.
மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரியே மங்களார்த்தம் மங்களேசி தேஹி மே சதா ஆயுர் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே புத்திரான் தேஹி தனம் தேஹி யசோ தேஹி த்ரிஷோ தேஹி. சகலவாத்தியம் வாத்தியம் போதும், வாத்தியம் போதும்.
எல்லாரும் அமைதியா வேண்டிங்க, மனசார வேண்டிங்க, எதுவும் பேசக்கூடாது.
ஓம் அக்னாவேணோ
दुर्मेर्वाचे विराटे स्वाहा आदश्च मे
ஸ்வாஹா. பிரதமஞ்ச மே பிரியதிஷ்ட மே பிரதிஷ்ட மே தீரஷ்ட மே நதஷ்ட மே சுரஷ்ட மே சோரஷ்ட மே சாரஷ்ட மே சுதிஷ்ட மே ஜோதிஷ்ட மே சுவஷ்ட மே பிராணஷ்ட மே பானஷ்ட மே ஞானஷ்ட மே யுக்த மே நித்தஷ்ட மகாதீரஷ்ட மே வாஷ்ட மே மனஷ்ட மே சஷ்ட மே தோஷஷ்ட மே டக்கஷ்ட மே மனஷ்ட மோதஷ்ட மே ஜகத்த ஆயுஷ்ட மே ஜனாஜ ஆத்மாஷ்ட மே ஜனோஷ்ட மே சர்ம மே வர்ம மே ஞானஷ்ட மே சாஷ்ட மே மதோகம்ஷ்ட மே ஜேஷ்டஞ்ச மகாதிபத்தஞ்ச மே மஞ்சஸ்த மே பாவஸ்த மே மஸ்த மே மஸ்த மே ஜெயவாஜ மே மகிவாஜ மே மதிவாஜ மே பதிவாஜ மே வர்மாஜ மே சாகுஜாஜ மே ருத்தஞ்ச மே விருத்தஞ்ச மே கஞ்ச மே கதாஜ மே ஜகத்த மே தனஸ்த மே வடஸ்த மே திரிஷ்ட மே கரிணாஜ மே மோதஸ்த மே ஜானஸ்த மே ரிஷவானஸ்த மே சோகஸ்த மே சுகஸ்த மே வித்தஸ்த மே வேச்சஸ்த மே போகஸ்த மே பவிஷ்யஸ்த மே தனஸ்த மே சுகஸ்த மே மதஸ்த மதஸ்த மே உத்தஸ்த மே கஸ்த மே வதஸ்த மே சுகஸ்த மே காமஸ்த மே சோமனஸ்த மே பத்ரஸ்த மே ஸ்ரேயஸ்த மே வசஸ்த மே யசஸ்த மே பகஸ்த மே திரவிணத்தமே யந்தாத்தமே தத்தாத்தமே கேமத்தமே ருதத்தமே விஸ்வத்தமே மகத்தமே சம்மித்தமே ஞானத்தமே தோத்தமே மிருதத்தமே
ధీరస్తమే లయస్తమే వసంతమే వసంతమే
மே நாமயத்தமே ஜீவாத்தமே தீர்காயுத்தமே மித்ரந்தமே மயத்தமே ஜகந்தமே ஸ்ரீரந்தமே சோடாத்தமே ஓத்தமே சோடாத்தமே வேதத்தமே ரதத்தமே கதத்தமே வசத்தமே ரத்னத்தமே நவீனத்தமே நிஜத்தமே விஜத்தமே ஜெயத்தமே ஔத்பித்தமே அயித்தமே ராஜத்தமே உட்டத்தமே புட்டித்தமே புதமே மகுதமே மகுதமே உயத்தமே பூர்ணத்தமே பூர்ணத்தமே கிரித்தமே கோதாத்தமே நந்தமே தேவியத்தமே யவாத்தமே மாடாத்தமே திராத்தமே முகாத்தமே
సుందరమే.